முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பு பிரதேச வைத்தியசாலை அண்டிய வீதியோரத்தில் பாடசாலை முடிந்தவுடன் மகளை ஏற்றி வந்த தந்தையும் மகளும் நாய் ஒன்றுடன் மோதுண்டு இருவரும் காயங்களுடன் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு சென்றுள்ளனர். குறித்த நேரம் கடமையில் இருந்த தாதியர்கள் வைத்தியர் இல்லை என கூறியுள்ளனர். ஒரு மணி நேரம் காத்திருந்தும் அவர்கள் காயத்துக்கு மருந்தும் கட்டாமல் அவர்களை உள்ளேயும் எடுக்காமல் காத்திருக்க சொல்லிவிட்டு அவர்கள் கடமை பொறுப்புணர்வு இன்றி செயற்பட்டுக் கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பாடசாலை விட்டு வந்த மகளும் தந்தையும் மிகவும் மன வருத்தத்துடன் வைத்தியசாலைக்கு வெளியிலே காத்திருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. வைத்தியசாலையில் இருந்த தாதியர்களுடைய இந்த செயற்பாட்டினால் அவர்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி இருக்கின்றனர். அண்மை காலமாக வடமாகாணத்தில் சுகாதாரத்துறையில் பல்வேறு குறைபாடுகள் காணப்படுகின்றமையினால் சுட்டிக்காட்டத்தக்க ஒன்றாகவே காணப்படுகிறது.
யோசிச்சு பாரு.
அது சரி எனக்கு.
ஓய்.
ஆ.
அடே.
ஓ, காயம்.
உங்க கோயிலே ஹாஸ்பிட்டல் இது
ம்.
ஹாஸ்பிட்டல் நீ என்ன இந்த வெத்தலை வேணுமான்னு ஒரு மத்தியானம் பொறுங்கொண்டா என்னடா கதவு? என்ன மச்சான் அது? எதுல விழுந்தது?
காயத்தை காட்டும்.
முட்டி வச்சு நேரம் அவ்வளோ காய விட. என்ன பல்ல நாய் குறுக்க போய் விழுந்து விட.
ம், ரைட்டு.
நிக்க ஒன்று குடிச்சிட்டான்.